வந்தே மாதரம். இவர் வந்து காந்தியவாதி ரமேஷ், நாமக்கல்காரர். இவர் வந்து வாரணாசியில் போய் பிரதமர் மோடி போட்டியிடுற வாரணாசியில் போய் நம் மனு தாக்கல் செய்யலான்னு போயிருக்காரு. எல்லாம் ப்ராப்பராக, ஏன்னா இது பத்து பன்னெண்டாவது தேர்தல் நினைக்கிறேன் அவர். அவர் ஆனால் எல்லாம் பக்காவாக எடுத்துகிட்டு அங்கே போயிருக்கார். ஆனால் அவங்கள உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. நாலு நாள் அங்கே கடந்து பயங்கரமாக தகராறுலாம் பண்ணி பார்த்துருக்காரு. ஆனாலும் அவரை நம்ம மனு தாக்கல் செய்ய விடலை. காவல்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எங்கள் உங்கள் மேலே குற்ற வழக்கு எதுவும் இல்லை, அப்படி போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எழுதி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ்னு ஒன்று இருக்குங்கிறது தெரியாது போல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அந்த ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸில் அவர் கொலை செஞ்சிருக்காரா, கொள்ளை அடிச்சிருக்காரா, கற்பழிச்சிருக்காரா, எவ்வளோ சொத்து வச்சிருக்காரு, போனார் வந்தார், என்ன படிச்சிருக்காரு, கிழிச்சிருக்காரு, எல்லாத்தையும் ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸில் போடணும்னு ஒன்று இருக்குது. அஃபிடவிட் நோட்டரியில் அதில் சரி பண்ணியிருப்பாங்க. எல்லா விவகாரமே அதில் இருக்கும். ஆனாலும் வெறும் ஒரு காந்தியவாதி இப்படி போய் நின்ன உடனே வாரணாசியில் இருக்கிற பிஜேபிக்காரன் ஆடி போயிட்டான். யார்? வீர் சவர்கார் வாரிசுகள். ஏன் காந்தியவாதியை நாமினேஷன் ஃபைல் போட வேண்டி வந்து விட வேண்டியதானே? இந்த காந்தியவாதி என்ன பண்ணிட போகிறாரு? ரொம்ப சிம்பிளாக இருக்கார் அவர். அவர் போய் அவர் ஏதோ ஒரு கொ கொள்கைக்காக வந்திருக்காரு, என்ன ஏதுங்கிற பிரச்சாரத்தை கேட்க வேண்டியதானே? அப்போ ஜனநாயகத்தை காப்பாற்றுங்க, ஜனநாயகத்தை காப்பாற்றுங்க, நூறு பர்சன்ட் தேர்தலில் வாக்களிங்க வாக்களிங்கன்னு காமெடி பண்ணிட்டு தான் போகிறாரு. ஒரு காந்தியவாதி போகிறாரு வாரணாசிக்கு தேர்தல் நிற்கிறதுக்கு. இந்த காந்தியவா இந்த காந்தியவாதியை பார்த்து வா வாரணாசி நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. அவர் புகார்லாம் பண்ணியிருக்கார் போல தெரியுது. அதனால் வாரணாசி தேர்தலை தடுத்துட்டு இவரையும் நாமினேஷன் ஃபைல் பண்ண வச்சு இவர் எதிர்த்து போட்டியிடணும். மோடி துணிச்சல் மிக்க மோடியாக இருந்தால், வீர் சவர்கார் மோடியா வாஸ் வாரிசு மோடியாக இருந்ததுன்னா இவர் எதிர்த்து இவரையும் நிற்க வச்சு வர சொல்லியா இருந்தாலும் காந்தியவாதியை என்ன உண்டு இல்லைன்னு பார்க்குறேன்னா அப்படின்னு சொல்லி சவால் ஒன்று நம்ம விட்டுட்டு அவரை வந்து ஜனநாயக அவர் ஜனநாயக கடமை ஆற்றுறதுக்காக போகிறாங்க. எல்லாம் பக்காவாக எல்லா ரெக்கார்டும் எடுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. நாமினேஷன் ஃபைல் பண்ண விடலை. அவர் நேற்று ப்ரெஸ் மீட் பண்ணார். இப்போ ரொம்ப பரபரப்பாக இருந்தது. ஏதோ செய்தி வந்திருக்கு, எந்த பத்திரிகையில் வந்திருக்குன்னு தெரியல. ஆனால் நான் பார்த்த அளவுக்கு தினத்தந்தி, தினமலர், தினமணிலெல்லாம் வரல. இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு பாராட்டுக்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் இருக்கிற நான் இருக்கிறதுனால, நல்ல காந்தியவாதிகள் இருக்கிறதுனால இந்த நாட்டுக்கு ஒரு ஆபத்து வராது. மகாத்மா காந்தி புகழ் என்னென்னைக்கும் நிலச்சி நிற்கும். ஜெய்ஹிந்த்.